கோவையில் திகில் வீடு, பல வருடங்களாக அகற்றப்படாத குப்பை, வெளியே வராத தாய் மகள். கோவையில் ஒரு வீடு பல வருடங்களாக குப்பை அகற்றப்படாமல் பார்க்க திகில் கிளப்பும் நிலையில் இருந்துள்ளது. குப்பை அகற்றப்படாத அந்த வீட்டிற்குள் தாயும் மகளும் வசித்து வருகிறார்கள். உணவினை ஆன்லைனில் ஆர்டர் செய்து சாப்பிட்டு வாழ்ந்து வரும் இப்பெண்களின் செயலை கண்டுபிடித்த அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் அதுல்யா என்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறது. அந்த குடியிருப்பின் உரிமையாளர் தனது மகளுடன் அங்கே வசித்து வருகிறார். அந்த வயதான பெண்ணின் கணவர் சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதன் பின்னர் அந்த பெண்ணும் மகளும் மிகுந்த மன உளைச்சலில் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. வீட்டிற்குள்ளேயே தங்கள் உலகை சுருக்கிக் கொண்டனர். யாருடனும் பழகாமல் வாடகை பணத்தை வைத்துக் கொண்டு வீட்டிற்குள்ளேயே வாழ்க்கையை கழித்து வருகின்றனர். காஃபி, உணவு என எல்லாவற்றையும் ஆன்லைனில் ஆர்டர் செய்து சாப்பிட்டிருக்கிறார்கள். சாப்பிட்டவற்றை தாயும் மகளும் எதையும் வெளியில் கொட்டாமல் சேர்த்து வைத்துக் கொண்டே வந்துள்ளார்கள். இப்படி பல வருடங்களாக குப்பைகளை வீட்டில் சேகரித்துள்ளார்கள். வீடு முழுக்க குப்பையாக மாறியிருக்கிறது. பால் முதல் சாப்பாடு வரை அத்தனையும் ஆன்லைனிலேயே ஆர்டர் செய்து சாப்பிட்டு வந்துள்ளார்கள். அப்படி சாப்பிட்ட உணவு குப்பைகள் உள்பட பல்வேறு குப்பைகள் குவிந்துள்ளதால் ஒரு கட்டத்தில் அந்த பகுதி முழுவதும் கடும் துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர், என்னடா இந்த வீட்டில் இப்படி நாறுதே என்று சென்று பார்த்தால் அங்கு குப்பைகளுக்குள் தாயும் மகளும் வசிப்பதை பார்த்துள்ளனர். குடியிருப்பில் வசிப்பவர்கள் சமூக ஆர்வலர் ஒருவருக்கு இது குறித்து தெரிவிக்க, அதன்படி சம்பந்தப்பட்ட குடியிருப்புக்குள் நுழைந்த ஆர்வலர் பெண்களிடம் பேச்சு கொடுத்தபடியே வீட்டில் பெண்களுக்கு தெரியாமல் தனது செல்போன் மூலம் அங்கு சேமித்து வைக்கப்பட்டிருந்த குப்பைகளை படம் பிடித்து மாநகராட்சி பணியாளர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் அங்கு லாரியுடன் வந்த பணியாளர்கள் வீட்டில் இருந்த குப்பைகளை அள்ளியுள்ளனர். வீட்டிலிருந்து சுமார் நான்கு டன் குப்பைகளை மாநகராட்சி பணியாளர்கள் அப்புறப்படுத்தியுள்ளனர். அங்குள்ளவர்கள் இது பற்றி கூறும்போது, தாயும் மகளும் மன அழுத்தத்தில் இருப்பதால் தான் இப்படி செய்திருக்கிறார்கள். மாநகராட்சி நிர்வாகமும் மற்றவர்களும் சேர்ந்து அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர்.